தொண்டு என்னைக்கு வீண் போகாது. தொண்டல்லால் துணையும் இல்லைன்னு சொன்னார் நாவுக்கரசர். நம்ம யார் துணை? அம்மா துணையா? அப்பா துணையா? பிள்ளைகள் துணையா? சொத்து துணையா வருமா? புகழ் துணையாக வருமா? எதுவுமே துணையாக வராது. நீ செய்யற புண்ணியமே உனக்கு துணையாக வரும். நீ செய்யற தொண்டே துணையாக வரும். நீங்கள் செய்கிற சிவத்தொண்டே உங்களுக்கு துணையாக வந்து நிற்கும். அதைத்தான் சிவவாக்கியர் சொல்லுகிறார். ஓடியிட்ட பிச்சையும் உவந்து அளித்த தருமமும் சாடியிட்ட குதிரை போல ஓடி வந்து நிற்கும்னார். ஆடு சேனை தேடினும் ஆடு மாடு தேடினும் கோடி வாசி தேடினும் கூட வந்து உதவுமோ? ஓடியிட்ட பிச்சையும் உவந்தளித்த தருமமும் சாடியிட்ட குதிரை போல ஓடி வந்து நிற்கும்டா. நீ ஓடி ஓடி செய்கிற அந்த பிச்சை, நீ தேடி தேடி செய்கிற தர்மம், அந்த தர்மம் உனக்கே வட்டியோடு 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 சேர்த்து உனக்கே வந்து நல்லது பண்ணும்.